என்னடி அனு, வர வர நல்லாவே படிக்க மாட்டுக்க. இந்த எக்ஸாம்ல மட்டும் பாஸ் ஆகல, நான் உன்னோட பேசவே மாட்டேன்.
சாரி கவி, நானும் படிக்கணும் தான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் உன் அளவுக்கு என்னால் படிக்க முடியல கவி.
இந்த சாக்கு போக்குலாம் என்கிட்ட பேசாத.
கவி, இங்கே பாரு கவி, நான் சொல்கிறேன்ல, பாஸ் ஆயிடுவேன் எப்படியும் இந்த எக்ஸாமில்.
ஏ லூசு, உடனே அழுதுருவியே.
என்கிட்ட பேசிட்டியா கவி?
இப்போ படிப்பில் வர வர உனக்கு கவனமே இல்லைல்ல, அதனால தான் அப்படியே சும்மா டீஸ் பண்ணேன்.
நான் நல்லா படிப்பேன் கவி, என் கூட பேசாமல் இருக்காத.
நானாவது பேசாமல் இருக்கதாவது. சரி, பெல் அடிச்சாச்சு, கிளாஸ்க்கு போகலாமா?
போலாமே.
எப்பா, புள்ள மூஞ்சில சிரிப்பை பாரேன். லூசு, கிளாஸ்க்கு போ.
Good morning students. Sir, paper correction பண்ணி கொண்டு வந்துட்டீங்களோ? இல்லடே, இதெல்லாம் உங்கள் ஆன்சர் பேப்பர் இல்லை.
எப்பாட, நான் கூட ஆன்சர் பேப்பராக நினச்சி பயந்துட்டேன்.
இப்போ தாண்டி சொன்னேன், நல்லா எக்ஸாம் எழுதியிருக்கேன், பாஸ் ஆயிடுவேன்னு.
ஆ கவி, பாஸ் ஆயிடுவேன், இருந்தாலும்.
அப்புறம் எல்லாரும் நல்லா கவனி. நாளை கழிச்சு நம்ம காலேஜ்ல இருந்து டூர் போகிறாங்க.
யார் யார் வாரியலோ 50 பேர் பேரை கொடுத்துருங்க. முதல்ல பேரை கொடுத்துருங்களே, பிறகு கடைசி நேரத்தில் நின்று பேர் கொடுத்துக்கிட்டு இருக்க கூடாது. வேன்ல இடம் கிடையாது, பார்த்துக்கோங்க.
வேனில் இடம் இல்லாட்ட என்ன சார், போன வாட்டி மாதிரி உங்கள் மடியில் வச்சு கூட்டு போங்க.
ஆமா, இந்த வியாக்கியானம்லாம் பேசு. நாளைக்கு எக்ஸாம் பேப்பரை திருத்தி கொண்டு வருவேன். அதுல மார்க் எப்படி வாழுதுன்னு பார்ப்போம். வழக்கம் போல உங்களை கட்டி மேய்க்கிறதுக்கு உங்க பஸ்ஸுக்கு என்னைய தான் போட்டிருக்காங்க. பெல்லும் அடிச்சாச்சு. சரி, நான் வாரேன். ஆஃபீஸ் ரூம்ல வந்து பேரை கொடுத்துருங்க. ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ஆப்சன்ட் மாதிரி தெரியுது. அவங்ககிட்டயும் சொல்லிருங்க. நீங்க தான் கையில் ஆளுக்கு ஒரு போன் வச்சிருப்பீல, அம்பிட்டு பேர்களுக்கும் மெசேஜ் பண்ணிருங்க, நாளை கழிச்சு டூருன்னு.
Okay sir. Yes sir.
Anu, ஏ அனு.
அறிவில்ல, முன்னாடி பொண்ணு வர்றது கண்ணு தெரியலையோ? இப்படியா வந்து இடிப்பீங்க?
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ பொண்ணு, இடிச்சது நாங்க இல்ல, நீ தான்.
நீ வா அனு, நம்ம அந்த வழியில போலாம்.
ஹே புக்கு, புக்கு விட்டுட்டு போறீங்க.
நமக்கு என்ன வீடு மச்சி, தேவைன்னா வந்து எடுத்துட்டு போவாங்க.
வேணாண்டா, நம்மளே எடுத்துக்கொண்டு கொடுத்துடலாம்.
நீ திருந்தவே மாட்டே.
பாவண்டா அந்த பொண்ணு.